நிலா பாப்பா அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. எப்படியாவது நம்ம போகணும், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம், அந்த கேமுக்கு நம்ம போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாரு நிலா பாப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வண்டியை ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பஸ்ஸு எங்கே போதோ அந்த அவங்க எங்கே போனாங்களோ அதே பிளேஸில் நான் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பிளேஸை விசாரிச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு தனம் விடுறாங்க. நிலா பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு thanks தனம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தனம் வராங்க. ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போயிட்டு சொல்கிறாங்க, நிலா பாப்பா என்ன நடந்தது தெரியுமா, நான் தான் அவங்க எல்லாரையும் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் தனம்மா பற்றியா இங்கேயே என்னை கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. என்னோட சந்தோஷம் தான் தனம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தனம்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. தனம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நான் வந்துட்டு நிலா பாப்பாவை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்கிறாரு. அப்போ கதிரேசன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ஐயோ தனம்மா கிட்ட வந்து இப்படி பேசிட்டோம், ஆனால் தனம்மா வந்து நம்மளை வேண்டான்னு சொல்கிறாங்க. இனிமேல் அவங்கள கஷ்டப்படுத்தவே கூடாது, அவங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அப்படியே இருக்கட்டும், அவங்களோட விருப்பத்தை நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க, இனிமேல் அவங்கள எந்த காரணத்தை கூட தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தனம் யோசிக்கிறாங்க, எப்போவுமே நாம் நம்மளோட கடமையை கரெக்டாக பண்ணணும், சீக்கிரமாக போயிட்டு இன்றைக்கி நிலா பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. விடும்போது உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்றைக்கி நான் வந்துட்டு அந்த இடத்துக்கு போகவே இல்லையா, ஸ்கூலில் எல்லாரும் போயிட்டாங்க, ஆனால் தனம்மா அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போய் விட்டு ரொம்ப சந்தோஷமாக என்னை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாப்பா அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப தேங்க்ஸ்மான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து நிலா பாப்பாவை கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சேன், அப்போ ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆகிடுச்சி, அதனால் என்னால் சரியான டைமுக்கு போக முடியல, ஆட்டோவை நான் ரெடி பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போக லேட் ஆகிடுச்சி அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய வேலை பண்ணியிருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்படி யோசிக்கிறாங்க, ஆமாம் இவ ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் இந்த சௌந்தர்யா பண்ணுறது எதுவுமே சரியாகவே இல்லையே, வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது சொல்கிறா, சாமிக்கு விளக்கேற்றனா ஏற்ற மாட்டேன்னு சொல்கிறா, ஒன்றுமே புரியலையே, இவ வந்து சந்தோஷமாக தான் இருக்காளா இல்லை இல்லையா, கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டா, ரொம்ப திமிர் பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு தனத்தோட அத்தை யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது சௌந்தர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கனா இல்லையா அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கோவமாக போகிறாங்க. அப்போது அவங்க நினைக்கிறாங்க, ஏன் இவ இப்படி பேசிகிட்டு இருக்கா, எப்படியாவது கண்டுபிடிக்கணும், இவ வந்து கல்யாண வாழ்க்கையில் ஒழுங்காக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே தனத்தோட அத்தை யோசிச்சுட்ருக்காங்க. கதிரேசன் நல்லா குடிச்சிட்டே இருக்காரு. அப்போ அவங்க மாமா கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க மாமா, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, எனக்கு எங்கே பார்த்தாலும் தனமாவாக தான் தெரியுறாங்க, நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவங்க விருப்பத்தை அவங்க சொல்லிட்டாங்க, என்ன அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற விருப்பம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. இங்கே பாரு மாப்பிள்ள, இன்றைக்கி இருக்க நிலமை நாளைக்கு இருக்காது, அது எல்லாமே மாறும். நீ சும்மா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, சரியா? உனக்கு ஒன்று தெரியுமா, எது நடக்கணும்னு இருக்கோ அதை மாற்றவே முடியாது. அந்த கடவுள் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுதான் நடக்கும். உன் இஷ்டத்துக்கு என் இஷ்டத்துக்குலாம் எதுவுமே நடக்காது, புரியுதா? நீ கொஞ்ச நாள் அதை பற்றி யோசிக்காத, விடு, ஃப்ரீயாக விடு. நீ ஹோட்டல் வந்து விற்கிறேன்னு சொன்னல, அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு. அதில் என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணு. அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும், எது நடக்கணுமோ அதை தடுக்கவே முடியாது மாப்பிள்ள, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா சொல்கிறீங்க? சரி பார்க்கலாம், நான் என்னோடய வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்கிறாரு. இப்போ தான் மாப்பிள்ள நான் சொல்கிற வழிக்கு நீ வந்திருக்க, நான் சொல்கிறத கேளு சரியா? நீ நல்லா வருவ, உனக்கு தனமாக கிடைக்கும்னா கிடைப்பாங்க.